பாகிஸ்தான் உளவாளிகளின் ஹனி ட்ராப் பிளான், சிக்காத இந்திய Navy ஆபிசர்ஸ், கார்வாரில் என்ன நடந்தது? சமீபத்தில் பெகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நிலவும் பதற்றமான சூழலும் கவலை அளிக்கும் வகையில் உள்ளது. இந்த நிலையில் கார்வார் அருகே உள்ள இந்திய கடற்படை தளங்களை பற்றிய முக்கியமான தகவல்களை சேகரிக்க பாகிஸ்தான் உளவாளிகள் முயற்சி செய்ததாக அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்திய விமானப்படை அதிகாரிகள் போல் நடித்து பாகிஸ்தான் உளவாளிகள் கார்வார் கடற்படை நிலையத்தில் பணியாற்றும் இரு ஊழியர்களை தொடர்பு கொண்டுள்ளனர். பெண் உளவாளிகள் உட்பட அந்த அழைப்பாளர்கள் I N S Vikrant, I N S Vikramaditya மற்றும் ஐ என் எஸ் சுபத்ரா போன்ற முக்கிய இந்திய போர்க்கப்பல்கள் குறித்த ரகசிய தகவல்களை பெற முயன்றுள்ளனர். குறிப்பாக ஐ என் எஸ் விக்ராந்த் தற்போது எங்கு உள்ளது, அது அரபிக்கடலின் எந்த பகுதியில் செயல்படுகிறது என்பது போன்ற தகவல்களை அந்த உளவாளிகள் துருவி துருவி கேட்டுள்ளனர். இந்த அழைப்புகள் அனைத்தும் தனியார் எண்களில் இருந்து வந்துள்ளன. மேலும் அழைத்தவர்கள் தாங்கள் இந்திய விமானப்படை மற்றும் அதன் தகவல் தொடர்பு பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள் என்று பொய்யான தகவலை கூறியுள்ளனர். இது கடற்படை வீரர்களை ரகசிய தகவலை வெளியிட தூண்டும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு பொதுவான உளவு தந்திரமான ஹனி டிராப் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்று அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். இந்த உளவு முயற்சி குறித்து தற்போது தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக கடற்படை அதிகாரிகள் தங்கள் ஊழியர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அனைவரும் மிகுந்த விழிப்புடன் இருக்கவும், அடையாளம் தெரியாத நபர்களுடன் எந்தவிதமான தகவலையும் பகிர்ந்து கொள்வதை தவிர்க்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் இதுபோன்ற ஹனி டிராப் தந்திரங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்கவும், சந்தேகத்திற்கு இடமான எந்த ஒரு முயற்சியையும் உடனடியாக உயர் அதிகாரிகளுக்கு தெரிவிக்கவும் பணியாளர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் முக்கிய கடற்படை தளங்களில் ஒன்றான கார்வாரில் இதுபோன்ற உளவு முயற்சி நடந்திருப்பது பாதுகாப்பு வட்டாரங்களில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விளைவிக்கும் இத்தகைய செயல்களை முறியடிக்க கடற்படை தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த சம்பவம் நமது பாதுகாப்பு படைகளின் விழிப்புணர்வையும் எதிரிகளின் உளவு முயற்சியை தடுப்பதற்கான தயார் நிலையையும் கேள்விக்குறியாக்குகிறது. எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாமல் தடுக்க கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியமாகிறது. நமது வீரர்கள் அனைவரும் எச்சரிக்கையுடனும் தேசப்பற்றுடனும் செயல்பட்டால் மட்டுமே இதுபோன்ற தேன் வலைகளை உடைத்தெறிய முடியும். கார்வார் கடற்படை தளத்தில் நடந்த இந்த உளவு முயற்சி பாகிஸ்தான் உளவு அமைப்புகளின் துணிச்சலான நடவடிக்கையை காட்டுகிறது. அவர்கள் இந்திய பாதுகாப்பு படைகளின் முக்கியமான தகவல்களை பெற எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. இந்த சம்பவம் நமது தகவல் பாதுகாப்பு அமைப்புகளின் பலவீனங்களையும் எதிரிகள் அவற்றை ஊடுருவதற்கான சாத்தியக்கூறுகளையும் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. கடற்படை அதிகாரிகள் உடனடியாக எச்சரிக்கை விடுத்தும் விசாரணைக்கு உத்தரவிட்டதும் சரியான நடவடிக்கையாகும். ஆனால் இதுபோன்ற முயற்சிகள் மீண்டும் நிகழாமல் தடுக்க நிரந்தரமான மற்றும் கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்வது மிகவும் முக்கியம். தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் வேகமாக வளர்ந்து வரும் இந்த காலத்தில் சைபர் பாதுகாப்பு மற்றும் தகவல் கசிவை தடுப்பதற்கான வழிமுறைகளை மேலும் வலுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. மேலும் நமது பாதுகாப்பு படை வீரர்கள் இதுபோன்ற ஹனி டிராப் முயற்சிகள் குறித்து தொடர்ந்து விழிப்புடன் இருக்கவும் அவர்களுக்கு முறையான பயிற்சி அளிக்கவும் வேண்டும். சந்தேகத்திற்கிடமான அழைப்புகள் அல்லது மின்னஞ்சல்கள் குறித்து உடனடியாக உயர் அதிகாரிகளுக்கு தெரிவிப்பதன் முக்கியத்துவத்தை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். தேச பாதுகாப்பு என்பது ஒவ்வொரு வீரரின் தனிப்பட்ட விழிப்புணர்விலும் அடங்கியுள்ளது என்பதை அவர்கள் உணர வேண்டும். இந்த சம்பவம் ஒரு எச்சரிக்கை மணியாக ஒலிக்கிறது. நமது எதிரிகள் புதிய உக்திகளையும் தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி நமது பாதுகாப்பு அமைப்புகளை ஊடுருவ முயற்சிக்கலாம். எனவே நாம் எப்போதும் ஒருபடி மேலே இருக்கவும், நவீன பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை மேம்படுத்தவும், நமது வீரர்களின் திறன்களை வளர்க்கவும் வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். கார்வார் சம்பவம் போன்ற உளவு முயற்சிகளை தடுத்து நிறுத்துவதன் மூலமே நமது நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும்.